ஏய் ஆதிமூலம்.
Yes, I am Adhimoolam. பாட்டிலாம் ரெடியா வச்சிருக்கேன். சரசு கூட உங்களுக்கு பிடிச்ச சிகப்பு சேலையில் வர சொல்லியிருக்கேன். என்ன மாப்பிள்ள ரொம்ப அர்ஜென்ட்டா கூப்பிட்டீங்க? வக்கீல் வேற வந்திருக்காரு, ஏதாவது விவகாரமா?
ஆமா, விவரம் தெரியாம ரெண்டு மூணு எருமைகளை எஸ்டேட்டுக்குள்ள விட்டுட்டேன். உடனே அதை விரட்டலைன்னா எஸ்டேட்டே மேஞ்சிரும் போல் இருக்கு.
யார் அந்த எருமைங்க? இப்பவே சொல்லுங்க. மாமா கிட்ட சொல்லி சுட்டு பொசுக்கிடுறேன்.
எஸ்
எருமை நம்பர் ஒன் ஆதிமூலம்.
மாப்பிள்ள.
எருமை நம்பர் டூ நீ.
ஆ மாமா,
எருமை நம்பர் த்ரீ உன் தம்பி.
மச்சான் நானுமா?
சீ, வாய மூடு. ஏதாவது உற உறவுன்னு சொல்லிட்டு வந்தீங்க, நாக்கை இழுத்து வச்சு அறுத்துருவேன். பொழப்பு தேடி வந்தீங்க, நானும் ஏதோ சபலத்துல உன்னை தொட்டுட்டேன். தொட்ட பாவத்துக்காக உங்க எல்லாரும் இங்க தங்க வச்சு பதவியும் போட்டு கொடுத்தேன். ஆனா எல்லாருமா சேர்ந்து நயவஞ்சகமா என்னை எக்கச்சக்கமா ஏமாத்திட்டீங்க.
யாரோ எங்க மேல அபாண்டமா பழி சொல்லியிருக்காங்க.
யாரும் பழி சொல்லல. நானே கொஞ்ச நாளா உங்க நடவடிக்கைகளை ரகசியமா கவனிச்சுட்டு வரேன். கணக்கு வழக்கையும் பார்த்தேன். இனிமேல் என்னை ஏமாத்த முடியாது. இப்பவே வெளியே போங்க. வக்கீல் சார், சரசுக்கு நான் கொடுத்த பவர், அவங்க அண்ணனுக்கு கொடுத்த பார்ட்னர்ஷிப் எல்லாத்தையும் இப்பவே கேன்சல் பண்ணி கையெழுத்து வாங்கிக்க. இந்த கழுதையை தொட்ட பாவத்துக்காக மாசம் அஞ்சாயிரம் மூஞ்சில தூக்கி எறிங்க.
மாமா என்னையுமா போ சொல்றீங்க?
ஒன்னையும் தாண்டி வாட்ச்மேன், வாட்ச்மேன், இப்ப வெளியில போறாங்களே அந்த மூணு பேரையும் எந்த காரணத்தை கொண்டு உள்ள விடக்கூடாது. பணத்துக்காக அவங்க என்ன வேணாலும் செய்வாங்க. ஜாக்கிரதை.
முதலாளி சொன்னபடி நடக்கணும்.
இன்னும் கொஞ்ச நேரத்துல முதலாளி இங்க வருவாரா?
ஏய்
வாங்க முதலாளி வாங்க.
விஸ்வநாதன் என்ன செய்யறான்?
எப்பவும் போல ஆரம்பிச்சுட்டாருங்க.
கதவு திறடா.
திறக்கிறேன், நீங்க வருவீங்கன்னு திறந்தே வச்சிருக்கேன்.
எப்படி போனவங்க வருவாங்கன்னு அவனுக்கு நல்லா தெரியுது பார். எல்லாம் நம்ம செட்டப் தான். போ முன்னாடி போ. இந்த இதெல்லாம் ஒரிஜினல் நோட்டு, பத்தாயிரம் ரூபாய் வச்சுக்குங்க.
ஹலோ, யாரே? ராஜாவா? என்னப்பா எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன். குத்துக்கல்லு மாதிரி ஜாலியா இருக்கேன். ஆ, உடம்பு பாத்துக்கப்பா. அம்மா எப்ப வர ஊருக்கு? என்னது ஒரு வாரம் ஆகுமா? டேய், உடனே டிக்கெட் வாங்கிட்டு புறப்படுறா. ஆ, ஓகே.
அட, இந்த வழியில வந்துட்டீங்களா?
வந்த வழி முக்கியம் இல்ல, செய்ய போற காரியம் தான் முக்கியம்.
வா வா வா. வலது காலை வைக்காத, நீ ரெண்டாவது தடவை ஆட்சி பிடிக்க சான்ஸ் கிடைச்சிருக்கு. இடது காலை வச்சு வா. ஓ வணக்கம் மாப்பிள்ள.
ஏய், உங்களை தான் உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கல, எதுக்காக வந்தீங்க?
நீங்க சொன்ன சொல்ல நான் காப்பாத்திட்டேன். வாசல் வழியா நான் வரல, இவங்க தான் வந்தாங்க, நான் பின் வழியா வந்தேன்.
என்ன மாமா, இத்தனை வருஷமா நீங்க இழுத்த இழுப்புக்கெல்லாம் நான் வந்தேன். ஒரே நாள்ல எங்களை வெளியே போக சொல்லிட்டீங்களே. நான் உங்களை தெய்வமா நினைக்கிறேன் மாமா.
பிச்சைக்கார நாய்ங்களா, அதுக்கு தான் மாசம் அஞ்சாயிரம் தூக்கி எறிய சொல்லியிருக்கல, அப்புறம் எதுக்காக வந்தீங்க?
எங்க அக்காளுக்கு சோப்பு சிப்பு கண்ணாடி வாங்குறதுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் பத்தாது மச்சான். இதை வச்சு எப்படி அட்ஜஸ்ட் பண்றது?
மாப்பிள்ள, சரசு உங்ககிட்ட சேர்க்கும் போது பதினாறு வயசு, பெங்களூர் தக்காளி மாதிரி இருந்தது. அப்பவே வெளியே போடான்னு சொல்லி இருந்தா இந்த தக்காளி நல்லா வியாபாரம் பண்ணிருப்பேன்.
ஏண்டா என் உயிரை எடுக்கிறீங்க? அஞ்சாயிரத்துக்கு பத்தாயிரமா வாங்கிட்டு போய் தொலைங்க.
இத்தனை நாளா வீட்டுக்கும் ஆபீஸுக்கும் எஸ்டேட்டுக்கும் முதலாளிங்க மாதிரி இருந்துட்டோம். இப்ப திடீர்னு வெளியே போக சொன்னா எங்களை யாரு மதிப்பாங்க?
அதனால
முதலாளி மாறி இருந்த நாங்க முதலாளி ஆகலான்னு முடிவு பண்ணிட்டோம்.
ஏய்,
எட்ரா கைய மாப்பிள்ள.
என்ன சொன்ன?
எட்ரா
அவன் சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? ஏட்ரா கைய.
நீ வழி பேசுற. டேய் உட்றா, டேய் உட்றா, டேய் உட்றா, உட்றா,
விடாத விடாத, கொண்டா.
நிமிரா பார்.
பகவான்!
குடி குடி.
சார், அமெரிக்காவிலே எத்தனை வருஷம் இருந்துட்டீங்க, நம்ம தமிழை ஒண்ணும் மறந்துடலையே.
என் மூச்சு இருக்கிற வரைக்கும் முத்தமிழை மறக்க மாட்டேன்.
கோயம்புத்தூர் பங்களாவில் நிறைய வேலை இருக்கு. போகலான்னா எஸ்டேட்ல இந்த பசங்க விட மாட்டாங்கிறாங்க. என்ன பண்றது? சின்ன முதலாளி வந்தா பரவாயில்ல. அடே, போறது சின்ன முதலாளி கார் மாதிரில.
ஆமா, அப்படிதான் தெரியுது.
சரி, நீ போயிட்டு நான் வந்துடுறேன்.
ஏன் என்னாச்சு?
இன்ஜின்ல ஏதோ பெட்ரோல் அடைக்குது போட்டிருக்கு சார். ஒரு நிமிஷம் இருங்க, பாத்துறேன்.
ம். நீங்க வண்டி ரெடி பண்ணி இங்கே இருங்க.
இதெல்லாம் நம்ம எஸ்டேட் தான் சார்.
Is it
ஆமா. ஆ,
குட்? என்ன ரெடியா?
Ready sir.
Good, let's go.
தம்பி தம்பி,
Array ஏ சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். எஸ்டேட் பங்களாக்கா போறீங்க?
ஆமா, அப்பா பார்க்கணும்.
அப்பா பாக்கா ஒண்ணும் இல்லை, வாங்க போலாம்.
ஏன் என்னாச்சு? அப்பா சுகமா இருக்காங்கல்ல?
சொல்றேன், வாங்க போகலாம். உட்காருங்க உட்காருங்க. டிரைவர், வண்டி கோயம்புத்தூர் பங்களா கூடு. தம்பி, உங்களுக்கு தகவல் கிடைச்சி நீங்க வந்து சேர வரைக்கும் பாடி தாங்காதுன்னு டாக்டர் சொன்னதுனால அப்பாவுடைய விருப்பப்படியே நாங்க எஸ்டேட்ல அடக்கம் பண்ணிட்டோம். தம்பி, இப்ப நான் சொல்ல போற விஷயம் உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். கொஞ்ச நாளைக்கு முந்தி சரசுன்னு ஒரு பொம்பளை வச்சிருந்தாரு இல்லையா? அந்த பொம்பளை அவன் மாமன் தம்பி எல்லாருமா சேர்ந்து ரொம்ப அக்கிரமம் பண்ணிட்டு இருந்தாங்க. இது ஒரு நாளைக்கு அப்பாவுக்கு தெரிஞ்சு போய் விரட்டிட்டாருங்க. மறுநாளே அப்பா இறந்துட்டாருங்க நியூஸ் எனக்கு வந்தது. என்னால நம்பவே முடியல. அதுக்கப்புறமா அந்த வீட்டுல அவங்க ஜாலி பண்ணிட்டு அட்டகாசம் பண்றாங்கன்னா இது இயற்கை மரணமா இருக்காதோன்னு நான் சந்தேகப்படுறேன்.
என்ன சொல்றீங்க?
எனக்கு அப்படி தோணுது தம்பி.
அவங்கள இப்பவே
ஆ, அவசரப்படாத தம்பி. அவங்க பணத்துக்காக எதையும் செய்யறவங்க. அதனால தான் சொல்றேன், நீ கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கிறது நல்லது.
அண்ணே, என் பழைய நம்பர் சேத்து எங்க இருக்கா?
இன்னைக்கு அவனுங்க எப்பேற்பட்ட சப்ளையரா இருந்தாலும் அவனுங்களை நான் உரத்துல நாஸ்தி பண்ணிடுறேன் பாரு. வணக்கம்ப்பா. எவன்டா அவன் சப்ளையருங்க? எவன் சப்ளையருங்க?
Yes, I am.
You நீதானா அந்த குயில்?
Yeah.
தலையை நல்லா வாரி இருக்க, என்ன இருக்க?
என்ன இருக்கா? யோ, உன்னை பத்தி ஏற்கனவே சைக்கிள் ஸ்டாண்ட்ல கேள்விப்பட்டிருக்க.
ஆ
யாருக்கு சப்ளை பண்ணாலும் பண்ணுவனே ஒழிய, ஆனா உனக்கு பண்ணவே மாட்டேன்.
ஆ ஏன்
யோ, பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன், நீ என்ன மிரட்ட?
ஒரு இந்திய நாட்டினுடைய பிரஜை கூப்பிடியா உன் முதலாளிய?
என்னன்னு என்கிட்ட சொல்லியா?
பிரச்சனை பெருசா போச்சுயா. என்னையா சத்தம்? கல்லாவில உட்காரவே விட மாட்டேங்கிறேன்.
யோ முதலாளி, ஆஃப்டர் ஆல் உன் கல்ல வேலை செய்யற கம்நாட்டி கைது இது இது எனக்கு சப்ளை பண்ண மாட்டேன்டியா?
கோச்சுக்காத கண்ணா, ஏயா சப்ளை பண்ண மாட்டேங்கிற?
யோ இத படி முதலாளி, இவனை பத்தி உங்களுக்கு தெரியாது, இவனுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணாதீங்க, வேண்டாம். யோ சப்ளை பண்ண முடியும்.
நைனா, நீ குந்து நைனா, நீ குந்து சப்ளை பண்ணியா?
என்ன இருக்கு?
இட்லி, வடை, பொங்கல், சாதா தோசை, நெய் தோசை, ஊத்தப்பம்.
வெங்காய பஜ்ஜி இருக்கா?
இருக்க.
அதை ஏன்டா முதல்ல என்கிட்ட சொல்லல நீ?
மறந்துட்டியா?
ஏன்டா மறந்த?
மறந்துட்டியா?
வேணும்னா மறந்துட்ட. எங்க நான் அதை சாப்பிட்டுட்டு இளையராஜா மாதிரி பெரிய நடிகர் ஆயிடுவேன்னு பொறாமையில நீ சொல்லல.
இதுக்கு தான் நான் உனக்கு சப்ளை பண்ணவே முடியாதுன்னு சொன்னேன்.
டேய் பேல்புரி தலையா, அடுத்த தடவை நான் வரும்போது இதே பேண்ட் சட்டையை நீ மாட்டிக்கிட்டு இருந்த காலிங் பெல்ல மாட்டி விட்டுருவேன். எங்க மாட்டுவேன்னு எனக்கே தெரியாது.
ஒரு பிளேட் வெங்காய பஜ்ஜி சீக்கிரம் குடியா.
காட்டையா காட்டுற, இப்ப நான் காட்டுறேன் பாரு. ஐயோ
ஐயோ, என்னய்யா சத்தம்?
முதலாளி, வெங்காய பஜ்ஜி கேட்டா வெறும் பஜ்ஜி எடுத்துட்டு வந்து வைக்கிறான் முதலாளி, வெங்காயம் இல்ல.
முதலாளி, இவனை பத்தி உங்களுக்கு தெரியாது, இவனுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க.
அறிவு இருக்காயா உனக்கு? வெங்காய பச்சியில வெங்காயம் இல்ல அப்படின்னு கேக்குறான், இது நியாயம் தானே?
அதானே.
என்ன அதானே முதலாளி, இன்னைக்கு வந்து வெங்காய பஜ்ஜி கேட்டான், பிச்சு பார்த்துட்டு அதுல எங்க வெங்காயம்னு கேட்டான். நாளைக்கு வந்து மைசூர் போண்டா கேட்பான், பிச்சு பார்த்துட்டு அதுல எங்க மைசூர்னு கேட்பான். அவ்வளவு பெரிய போண்டாவை நம்மளால சுட முடியுமா முதலாளி?
இவனுங்களுக்கு நம்மளை பத்தி தெரிஞ்சு போச்சு. போங்கடா நீங்களும் உங்க ஹோட்டலும் உங்க பஜ்ஜியும் சொஜ்ஜியும் உப்பு.